நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாநிலம் முழுவதும் 9 மாவட்டங்களிலே மாற்றுத்திறனாளி அலுவலர்கள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். எந்தெந்த மாவட்டங்களிலே மாற்றுத்திறனாளி அலுவலர்கள் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. நண்பர்களே, பல நாட்களாக நீங்கள் அனைவரும் மாற்றுத்திறனாளிகள் தொடர்பான பல்வேறு திட்டங்களை அறிந்து கொள்ள வேண்டும். எனக்கு யூடியூப் சேனலில் கமெண்ட்ஸில் வந்து எனக்கு உண்டான கேள்விகளை நான் கேட்க தெரியாது, வாட்ஸ்அப் குரூப் வச்சுருந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் தயவு செய்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. அந்த அடிப்படையில் நண்பர்களே, 93 60 80 4000 என்று சொல்கிறேன். 9360804000 என்கிற எண்ணுக்கு உங்களுடைய விவரங்களை, குறிப்பாக நீங்கள் யார், எந்த ஊர் அப்படிங்கிறது முக்கியமாக எனக்கு தேவை. அதை நீங்கள் மென்ஷன் பண்ணி எனக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் அனுப்புங்க. அந்த வாட்ஸ்அப் எனக்கு வந்த பிறகு, நீங்கள் யார் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு உங்களை நம்முடைய கை கொடுக்கும் கை வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களை இணைச்சு விடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கும் மற்றதுக்கும் வாட்ஸ்அப் மூலியமாகவும் யூடியூப் மூலியமாகவும் உங்களுக்கு நான் பதில் கொடுக்கிறேன் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய நீண்ட நாள் வேண்டுகோளை ஏற்றுத்தான் இந்த விஷயத்தை செஞ்சிருக்கேன். நண்பர்களே, தமிழ்நாடு முழுவதும் மாற்றுத்திறனாளிகளுடைய பல்வேறு தேவைகளை நிறைவேற்றுவதற்காகவும், அவர்களுடைய கோரிக்கை மனுக்களை பெறுவதற்காகவும், அவர்களுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்ப்பதற்காகவும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாற்றுத்திறனாளிகள் அலுவலகமானது செயல்பட்டு வருகிறது. இந்த அலுவலகத்திலே பணியாற்றக்கூடிய தலைமை அதிகாரியாக மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் இருப்பார். அவருக்கு கீழே பல்வேறு பணியாளர்கள் இருப்பார்கள். குறைந்தபட்சம் ஒரு 9 பணியாளர்கள் கொண்ட குழுவானது அங்கே நியமிக்கப்பட்டிருக்கும். இவர்கள் தங்களுக்குள் பல்வேறு வேலை பிரிவினைகளை செய்து கொண்டு உபகரணங்கள் தனியாக ஒருவரும், வங்கிக் கடன் ஒருவரும், அதுபோல கல்வி சார்ந்த அந்த நலத்திட்ட உதவிகள் சம்பந்தமாக ஒருவரும், நலவாரியம் சம்பந்தமாக ஒருவரும், அடையாள அட்டை சம்பந்தமாக ஒருவரும், ஆக இப்படி தங்களுக்குள் வேலை பிரிவினை செய்து கொண்டு ஒவ்வொருவரும் அவர்களுக்கிட்ட பணியை செய்து வருவார்கள். இவர்கள் அனைவருக்கும் தலைவராக மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலரே இருந்து அனைவருக்கும் வழிகாட்டி வருவார். மாநிலத்திலிருந்து அமல்படுத்தக்கூடிய அனைத்து திட்டங்களும் மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் மூலமாக மட்டுமே அமல்படுத்தப்படும். அந்த மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் அவரே பொறுப்பாளியாக இருப்பார். நிதி மாநிலத்திலிருந்து வருவதாக இருக்கட்டும், மோட்டார் பைக் ஒதுக்கீடாக இருக்கட்டும், அல்லது இன்னும் பல்வேறு திட்டங்கள் எதுவாக இருந்தாலும் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலரே முதன்மை அலுவலராக இருந்து இது எல்லாத்தையும் கண்காணித்து மாநிலத்துக்கு அறிக்கை கொடுப்பது, மாநிலத்திலிருந்து வரக்கூடிய தகவல்களை மாவட்டங்களில் பகிர்ந்து கடைக்கோடி மாற்றுத்திறனாளிக்கும் கொண்டு சேர்ப்பது உள்ளிட்ட பல்வேறு பணிகளை அவர் செய்து வருகிறார். இப்படிப்பட்ட மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர்கள் பல பேர் இரக்கமுள்ளவர்களாகவும், மாற்றுத்திறனாளி நலன் மேல் அக்கறை உள்ளவர்களாகவும், மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு உதவிகளை செய்பவர்களாகவும் அவர்களுக்கு வழிகாட்டியாகவும் இருக்கிறார்கள். ஆனால் இதில் ஒரு சிலர் மாற்றுத்திறனாளிகளை பயன்படுத்தி எப்படியெல்லாம் பணம் பறிக்கலாம், எப்படியெல்லாம் காசு பார்க்கலாம், எந்தெந்த திட்டங்கள்லாம் ஊழல் செய்யலாம் அப்படின்னு கூட சில மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறார்கள். நல்லவர்களோ கெட்டவர்களோ தொடர்ச்சியாக ஒரே அலுவலகத்தில் அவர்கள் வேலை பார்க்கிற போது அந்த மாவட்டத்தினுடைய ஒட்டுமொத்த நிலைமை, தனக்கு கீழ் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் எவ்வாறு வேலை செய்கிறார்கள், தனக்கு சப்போர்ட்டாக இருக்காங்களா, மாற்றுத்திறனாளிக்கு சப்போர்ட்டாக இருக்காங்களா, இது எல்லாம் அனுசரித்து பல்வேறு விதமான ஊழல்கள் நடைபெறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதே ஊழியர்களை பயன்படுத்தி நல்ல முறையில் மாற்றுத்திறனாளிக்கு திட்டங்களை அமல்படுத்துவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் அரசு ஊழியர்கள், மற்ற துறைகள் எப்படியோ போகட்டும், ஆனால் நம்முடைய துறையை பொறுத்தளவுக்கு அங்கே வேலை பார்க்கக்கூடிய அனைத்து அலுவலர்களுமே 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றப்பட்டால்தான் அங்கே ஊழல், லஞ்ச லாவண்யம், மாற்றுத்திறனாளிகளை எனக்கு தான் எல்லாம் தெரியும், நீ எதையும் என்னை எதிர்த்து பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான தான் தோன்றித்தனமான போக்கு இது எல்லாம் குறையும். மற்ற அரசு துறைகளிலே ஒரு உதாரணத்துக்கு தாசில்தாராக இருக்கட்டும், கலெக்டராக இருக்கட்டும், விஓவாக இருக்கட்டும், ஆர்ஐயாக இருக்கட்டும், கிளர்க்கு, பஞ்சாயத்து கிளர்க்காக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் இடமாற்றம் செய்யப்படுவார்கள். ஆனால் மாற்றுத்திறனாளி அலுவலகத்தில் மட்டும் 10 ஆண்டுகளாக, 15 ஆண்டுகளாக, 20 ஆண்டுகளாக ஒரே இடத்தில் பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் பல பேர் இருக்கிறார்கள். இது மாதிரி ஒரே இடத்தில் வேலை பார்ப்பதால் அங்கே பல்வேறு முறைகேடுகள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பை களைவதற்கு தமிழக அரசாங்கம் ஒவ்வொரு 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறையோ அல்லது குறிப்பிட்ட கால இடைவெளியிலோ, அதிகபட்சம் 3 ஆண்டுகள் இருக்கலாம், அதற்கு கீழ் 2 ஆண்டுகளோ 3 ஆண்டுகளோ வைத்து அங்கிருக்கக்கூடிய அனைத்து ஊழியர்களையும் படிப்படியாக இடமாற்றம் செய்ய வேண்டும். அப்படி இடமாற்றம் செய்தால் மட்டுமே அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கும் என்கிற அடிப்படையிலே தற்போது 9 மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். எந்தெந்த மாவட்டங்களிலே மாற்றுத்திறனாளி அலுவலர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், அந்த மாவட்டத்தில் வேலை பார்த்த மாற்றுத்திறனாளி அலுவலர் எந்த மாவட்டத்திற்கு மாற்றப்பட்டிருக்கிறார் என்பதை பற்றி தான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்வதற்காக இந்த காணொலியில் இணைஞ்சிருக்கேன். முதலில் ராணிப்பேட்டை மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலராக பணியாற்றி வந்த சரவணகுமார் திருப்பூர் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலராக கடந்த 4/7/25 அன்று மாற்றப்பட்டிருக்கிறார். நான் சொல்லக்கூடிய அனைவருமே 4/7/25 முதல் மாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பதை உங்களுடைய மேலான கவனத்துக்கு நான் கொண்டு வருகிறேன். திருப்பூர் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலராக வேலை பார்த்த வசந்த ராமகுமார் என்பவர் ராணிப்பேட்டை மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலராக மாற்றப்பட்டிருக்கிறார். தருமபுரி மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலராக வேலை பார்த்த செண்பகவல்லி என்பவர் சேலம் மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலராக மாற்றப்பட்டிருக்கிறார். வேலூர் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலராக இருந்த சரவணன் தருமபுரி மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலராக மாற்றப்பட்டிருக்கிறார்.
கடலூர் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலராக வேலை பார்த்த பாபு என்பவர் வேலூர் மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலராக மாற்றப்பட்டிருக்கிறார். சேலம் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலராக வேலை பார்த்த மகிழ்நன் என்பவர் தென்காசி மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலராக மாற்றப்பட்டிருக்கிறார். திருவாரூர் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலராக வேலை பார்த்த புவனா என்பவர் புதுக்கோட்டை மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலராக மாற்றப்பட்டிருக்கிறார். புதுக்கோட்டை மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலராக வேலை பார்த்த உலகநாதன் என்பவர் திருவாரூர் மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலராக மாற்றப்பட்டிருக்கிறார். தென்காசி மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலராக வேலை பார்த்த ஜெயபிரகாஷ் என்பவர் கடலூர் மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலராக மாற்றப்பட்டிருக்கிறார். இவர்கள் அனைவரும் உடனடியாக தங்களுடைய பணியிலே சேர வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. தமிழக அரசுக்கு நாங்கள் இந்த காணொலி மூலமாக வைக்கக்கூடிய வேண்டுகோள், மாவட்ட மாற்றுத்திறனாளி அலுவலரை மட்டும் மாற்றினால் பத்தாது, அந்த அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய அனைத்து ஊழியர்களையும் இதே போன்று 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை, 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாற்றினால்தான் அங்குள்ள மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும், குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் நன்மை பயக்கும் என்கிற அடிப்படையிலே இந்த காணொலியிலிருந்து நான் விடைபெறுகிறேன். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.